அகில இந்திய கூடை பந்தாட்ட போட்டியில் வருமான வரித்துறை சென்னை, இந்தியன் வங்கி சென்னை, இந்திய கப்பல் படை லோனாவாலா ஆகிய மூன்று அணிகள் லீக் சுற்று போட்டிகளுக்கு தகுதி பெற்றது. தேனி மாவட்டம் Periyakulam silver jubilee sports club பிடி சிதம்பர சூரிய நாராயணன் நினைவு சுழற் கோப்பைக்கான அறுபத்தி நான்காவது அகில இந்திய கூடை பந்தாட்ட போட்டிகள் பெரியகுளத்தில் மே பதினைந்தாம் தேதி தொடங்கி வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தொடர்ந்து ஏழு நாட்கள் நடைபெற உள்ளது. இதில் நான்காவது நாளில் நடைபெற்ற முதல் போட்டியில் வருமான வரித்துறை சென்னை அணிக்கும் கேரளா காவல்துறை அணிக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் சென்னை வருமான வரித்துறை அணி எண்பத்தைந்துக்கு ஐம்பத்தி ஒன்று என்ற புள்ளிகள் அடிப்படையில் வருமான வரித்துறை சென்னை அணி வெற்றி பெற்றது. இரண்டாவதாக நடைபெற்ற சென்னை இந்தியன் வங்கி அணிக்கும் இந்திய ராணுவ புதுடெல்லி அணிக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் சென்னை இந்தியன் வங்கி அணி எழுபத்தெட்டுக்கு அறுபத்தி எட்டு என்ற புள்ளிகள் அடிப்படையில் வெற்றி பெற்றது. இதேபோன்று மூன்றாவதாக இந்திய கப்பல் படை லோனாவாலா அணிக்கும் பரோடா பேங்க் பெங்களூர் அணிக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் இந்திய கப்பல் படை லோனாவாலா அணி எழுபத்தி ஆறுக்கு நாற்பத்தி ஆறு என்ற புள்ளிகள் அடிப்படையில் இந்திய கப்பல் படை அணி வெற்றி பெற்றது. நான்காவது போட்டியாக இந்திய விமானப்படை புதுதில்லி அணிக்கும் விளையாட்டு விடுதி சென்னை அணிக்கும் இடையே நடைபெற்ற போட்டியின் போது தொடர்ந்து சாரல் மழை பெய்ததால் போட்டி ரத்து செய்யப்பட்டு நாளை காலை நடைபெறும் என போட்டிகளை போட்டிகளை நடத்தும் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.